நேரத்திலே ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரம் இருக்குது. எல்லா நேரமும் நல்ல நேரம்னு நம்ம சொல்ல முடியாது. நேரத்தில் நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் இருக்குது. சில வேலைகளை செய்கிறதுக்கு இதுதான் நல்ல நேரம். நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது என்னென்னா, சில வேலைகளை செய்வதற்கு இதுதான் நல்ல நேரம், இது வந்து பொருந்தாது, இது வந்து கெட்ட நேரம். இந்த வேலையை செய்கிறதுக்கு இதுதான்ப்பா நல்ல நேரம் அப்படின்னா என்ன நேரம்னா, இந்த உலகத்தில் அதிகாலையில் ஒரு 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நல்ல நேரம். எது? படிக்கிறது, எழுதுறது, படிக்கிறது, ஆஃபீஸ் வேலை, எதனால் வந்து நம்ம லட்சியம் சார்ந்த வேலை. இதை செய்வதற்கு காலையில் அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நல்ல நேரம். ஏன்னா இந்த நேரத்தில் நாம் எதை செஞ்சாலும் நல்லா சிறப்பாக செய்வோம். ஏன்னா நம்ம அதிகாலையில் 3 மணிக்கு எழுந்திருக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்பு சொன்னபடி கேட்கும். எழுந்திரிச்சு இப்போ படிக்கிறோம், எழுதுகிறோம், ஏதோ ஒன்று தேர்வுக்கு தயாராகிறோம், நுழைவுத் தேர்வுக்கு தயாராகிறோம், நம்ம லட்சியம் சார்ந்த வேலைகளை ஏதாவது ஈடுபடுறோம் அப்படின்னா நம்ம உடம்பு சொன்னதை கேட்கும். ஏன் தெரியுமா? அதிகாலையில் 3 மணிக்கு வெளியில் பார்த்தா எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. தெருவே வெறிச்சோடின்னு கிடக்கும். ரோடில் பார்த்தா எந்த வண்டியும் போகாது, கடையெல்லாம் அடைச்சி கிடக்கும். அதனால் நீங்கள் வெளியில் எங்கேயுமே போக மாட்டீங்க. உங்கள் மனசு அலைபாயாது. ஏன்னா வெளியில் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ரோடு வந்து காலியாக கிடக்கும், பஸ்ஸு கிஸ்ஸு போகாது, கடையெல்லாம் அடைச்சிருக்கும். அதனால் அதிகாலையில் எழுந்திரிச்சு உட்காந்திங்கன்னா உங்கள் மனசு அலைபாயாது. உங்கள் உடம்பு ஒரு இடத்த விட்டு அங்கே போகணும் இங்கே போகணுன்னு நினைக்காது. உங்கள் உடம்பு ஒரு இடத்துல உட்காரும். அப்போ சொல்கிற வேலையை செய்யும். அதுவே அதிகாலையில் நீங்கள் 6 மணிக்கு மேலே எழுந்திரிச்சு ஒரு இடத்துல உட்காந்திங்கன்னா உங்களுக்கு கடை எல்லாம் திறந்துருக்கும். அங்கே போகலாம், இங்கே போகலாம், மார்க்கெட்டுக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு வேலை வேறு வந்துடும். எல்லோரும் பேச்சு சத்தம்லாம் கேட்க ஆரம்பிச்சிடும். மக்கள் எல்லாம் முழிச்சிருவாங்க 6 மணிக்கு மேலே, காலையில் 6 மணிக்கு மேலே மக்கள் எல்லாம் பேச்சு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருவோம். மக்கள் எல்லாம் முழிச்சிருவாங்க. அவங்க உங்களுக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் வந்து அதில் ஏதோ ஒரு வேலை வந்துடும். நீங்கள் கடைலாம் திறந்துடும், கடைக்கு போகணும்னு தோணும், அதை வாங்கணும்னு தோணும், இதை வாங்கணும்னு தோணும். நம்ம உடம்பு ஒரு இடத்துல உட்காராது. அதுவே காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சு காலையில் 6 மணி வரைக்கும் வெளியில் எந்த வேலையும் இல்லை. வெளியில் எல்லாம் கடை எல்லாம் மூட்டியிருக்கும், தெருவே வெறிச்சோடி கிடக்கும், ஒரு வண்டி கிண்டி எதுவும் போகாது, எந்த சத்தமும் கேட்காது, மனிதர்கள் எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம உட்காந்தோன்னா, நான் இந்த உலகத்தில் எல்லாம் தூங்கும்போது நாம் மட்டும் வேலை பார்க்குறோங்கிற ஒரு உணர்வு. அப்புறம் நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ஒரு அமைதியாக இருக்கும். அப்போ மன ஒருமைப்பாடு. இது வந்து நல்ல நேரம், ரொம்ப நல்ல நேரம். இந்த மாதிரி படிக்கிறது, இந்த மாதிரி முக்கியம். இதெல்லாம் கஷ்டமான வேலை, படிக்கிறது, எழுதுறது, இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை, ஆஃபீஸ் வேலை, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. இந்த வேலையை செய்கிறதுக்கு நல்ல நேரம் எதுன்னா இதுதான், அதிகாலையில் ஒரு 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் இழந்துடவே கூடாது. இது வந்து புதையல் மாதிரி.
ஒரு புதையல் மாதிரி. இந்த நேரத்தை மட்டும் பயன்படுத்திட்டிங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு லீவு நாள் அப்போவும் இந்த நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க. காலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டியது செஞ்சுருங்க. லீவு நாள் தானே தூங்கலாமேன்னு தூங்காதீங்க. காலையில் 3 மணிலேருந்து அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கஷ்டமான வேலை, ஆஃபீஸ் ஒர்க், படிக்கிறது, எழுதுறது எதனா பண்ணிவிடுங்க. அப்புறமா லீவு நாள் தானே 6 மணிக்கு அப்புறம் போய் தூங்குங்க. 10 மணி வரைக்கும், காலையில் 10 மணி வரைக்கும் தூங்குங்க. காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நல்லா தூங்குங்க. நல்லா குளிச்சுட்டு போய் திரும்ப குளிச்சுட்டு போய் படுத்தா நல்லா தூக்கம் வரும். அந்த மாதிரி. ஆனால் எக்காரணம் கொண்டும் அதிகாலையில் இருக்கிற அந்த பொக்கிஷமான நேரம் இருக்குது பாருங்கள், அதிகாலை 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அந்த நேரத்தில் தூங்க மட்டும் செஞ்சிடாதீங்க. நீங்கள் ஏமாளி, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கணும், நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. உங்கள் முழிச்சிருந்து உங்கள் வேலையை செய்யுங்க. மன ஒருமைப்பாடு சூப்பராக இருக்கும். புரிதல் திறன் சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும். புரிதல் திறன் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்ல எல்லா வேலையும் மெஜாரிட்டி எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 6 மணிக்கு அப்புறம் விடுமுறை தினம் தானே, 6 மணிக்கு அப்புறம் காலையில் 6 மணிக்கு போயிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு குளிச்சுட்டு திரும்ப படுத்துருங்க. படுத்து தூங்குங்க. 10 மணி வரைக்கும் படுத்து தூங்குங்க. விடுமுறை தினம் தானேன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுங்க. ஏன்னா கண்டிப்பாக அப்படி தூங்குறது நல்லது. விடுமுறை தினத்தில் நல்லா பகலில் தூங்குறது நல்லது. ஆனால் எக்காரணம் கொண்டோம் விடுமுறை தானே தானே அப்படின்னு சொல்லிட்டு, விடுமுறை தானே லீவு தானேன்னு சொல்லிட்டு அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் தூங்கிடாதீங்க. அது கிடைக்கவே கிடைக்காது. அந்த பொழுது கிடைக்கவே கிடைக்காது. மிகச்சிறந்த நேரம், கஷ்டமான வேலைகளை செய்வதற்கான நல்ல நேரம் தான். அதனால் நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது இருக்குது. அந்த காலையில் அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் வேலையை பார்த்துட்டு விடுமுறை தினங்களில் ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையா அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் உங்களுடைய வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருங்க. படிக்கிறது, எழுதுறது, அந்த மாதிரி கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் ஃபைல் கீல் பார்க்குறது எல்லாத்தையும் முடிச்சிருங்க. பார்த்துட்டு அப்புறம் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கடந்து தூங்குங்க. நல்லா லீவை என்ஜாய் பண்ணுங்கள். 5 நாள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்பீங்க. அப்புறமா வந்து அதனால் அந்த களைப்பு போகிறதுக்காக இந்த மாதிரி நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா பொழுதுபோக்கு சம்மந்தமாக எந்த வேலையும் வேணாலும் போய் பாருங்கள். ஊர் சுற்றுறது, அந்த மாதிரி ஒரு லீவை இந்த வீக்கெண்டு இந்த சனி ஞாயிறு என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அந்த நேரத்தை மட்டும் இழந்துடவே இழந்துடாதீங்க. அது ஒரு பெரிய பொக்கிஷம், அது பெரிய பொக்கிஷம் அது. அந்த நேரம் என்பது அதற்கு மதிப்பே கிடையாது. அதை இழந்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி இழந்துட்டீங்கன்னு அர்த்தம்.